நெல்லையில் Oppo F twenty nine series model அறிமுகம் செய்யப்பட்டது. திருநெல்வேலி ஜங்ஷன் ஹோட்டல் ஆர் ஆர் எண்ணில் வைத்து oppo F twenty nine என்ற புதிய மாடலை அறிமுகம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட விஜய் டிவி ஸ்டார் madurai muthu அவர்களும் பட்டிமன்ற பேச்சாளர் annabarathi அவர்களும் கலந்து கொண்டு இந்த மாடலை அறிமுகப்படுத்தியவுடன் கலந்து கொள்ள வந்திருந்த அனைவரையும் சிரிக்க வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மேலாளர் ராம் கார்த்திக் அவர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் மொபிட்டால் தயாளன், சக்சஸ் சுந்தர், தியா என்டர்பிரைசஸ் மோகன் முத்து தேவி பாலா, ஸ்டார் கிரியேஷன் சுந்தர், மேக்ஸ் மகாலிங்கம் கலந்து கொண்டனர். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் உள்ள மொபைல் கடை உரிமையாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் oppo நிறுவனத்தின் சார்பில் oppo நிர்வாகிகள் வரவேற்றனர்.
கிட்டத்தட்ட ஒரு புது விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. பதினெட்டு வகையான வாட்டர் வெரைட்டியில் இன்றைக்கி புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறது ஒன்று. அது ரொம்ப புதுசாக இருந்தது, வழக்கம் போல் இல்லாமல். அதில் உங்களோட ரொம்ப சுருக்கமாக சொன்னால் ரொம்ப அருமையான ஒரு சந்திப்பாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி இருக்க
இனிமையான ஒரு மாலை வேளையில இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உயர்ந்த மனிதன் என்று சொன்னால் oppo நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அத்துணை டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஷாப் வச்சிருக்கக்கூடிய எல்லாருக்குமே பெரிய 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 மனமார்ந்த நன்றிகளை, வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ ரொம்ப நாளாக வீட்டுக்குள்ளே ஒரு சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏய் வீட்டுக்கு நான் தான் நீ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் இவர் சொல்கிறது. ஆஹா அது எப்படி நான் இல்லாட்டி வீடு வீடு மாதிரி இருக்குமா அந்த அம்மா சொல்கிறது. இது பெரிய ஒரு சண்டையாக இருக்கும்.
ம்
இது தேவைன்னு ஆரம்பித்து கல்யாணம், இது தேவைன்னு ஆரம்பித்து இது தேவையாண்டு முடிக்கிறதான் கல்யாணம்டுவோம். அதனால் நான் உண்மையிலேயே சொல்கிறேன் சார், இன்றைக்கி எனக்கு பேமெண்ட்டோட வேணாம்மா. ஏன்னா நான் இதே மாதிரி ஒரு நாலு இடத்துக்கு நான் போனேன்னா அஞ்சாவது நாள் நான் நூறு நாள் வேலைக்கு தான் போவேன்.
அப்படிப்பட்ட பேச்சாளர் தான் எங்களுக்கு வேணும் சார்.
அது ரொம்ப எனக்கு வேலை ஈஸி. சின்ன ஒரு கொத்துவான்னு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு காலைல பதினோரு மணிக்கு போனோம்னா பதினொன்று பத்துக்கெலாம் வடை டீ வந்துடும். சாப்பிட்டுட்டு உடனே ஓடியாந்துடலாம். ஆனால் இந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்லை இல்லை, அவங்களாம் எத்தனை கஸ்டமர்ஸை பார்த்துருப்பாங்க.
ம் ம்
அதனால சார் இப்போ பெண்களுக்கு சப்போர்ட்டாக நான் பேசுகிறேன் சார்.
நீங்கள் பெண்கள் சப்போர்ட்டாக பேசுங்க, நான் ஆண்களுக்கு கொய்யாப்பழமாக பேசுகிறேன்.
ம்
அப்படி தான் ஆக போகுது.
இது பெண்கள் அக்கா, ஒரு அக்கா வந்திருக்கிறீங்களா? ஒரு லேடி வந்திருக்கிறீங்களா?
ஆமாம், ஒரு அக்கா வந்திருக்காங்க, அவங்களுக்கு tamil தெரியாது.
ஃபஸ்ட்டு வந்து F twenty nine மாடலை பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரெண்டு கலர் கொடுத்துருக்கோம். That is solid purple and glacier blue. So உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ரிவார்ட்ஸ் அண்ட் கிஃப்ட்ஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா Snapdragon Qualcomm Gen six sorry Snapdragon six gen one ப்ராசஸரோட கொடுத்துருக்காங்க. And network boost is that is three hundred percentage வரைக்கும் கொடுத்துருக்கோம். ரைட், ஓகே. நீங்கள் இதில் இப்படியே வச்சு பிரேக் பண்ணுங்க, நான் இப்படியே வச்சு பிரேக் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஃபோன் கிட்டத்தட்ட எடுத்துட்டாங்க ஃப்ரீஸ்ல இருந்து. மதுரை முத்தண்ணை வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஃபோன் வந்து நாங்கள் வந்து ஆனில் தான் இருக்குது ஆக்சுவலாக. ஆமாண்ணா. ஆ ரைட், ஓகேண்ணா. இதுவும் நல்ல ஒரு நகைச்சுவை தானே. ஸோ ஃப்ரீஸ் நல்லா இருக்குன்னு உங்களுக்கே ஃபீல் தெரிஞ்சிருக்கும்.
நிறைய பேருக்கு வந்து ஷட்டில் கார்க் வந்து கொடுத்துருந்தோம். அண்ட் அதுவுமே வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஓப்போட ராஃபில் ஆக்டிவிட்டி ப்ளே பண்ணால் அதில் உங்களுக்கு ஷட்டில் கார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அது உண்மையிலேயே தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸுமே நமக்கு எடுத்து கொடுத்துருந்துச்சு. ஸோ சேம் ராஃபில் ஆக்டிவிட்டியை இந்த தடவையும் நம்ம எஃப் டுவெண்ட்டி நைன் சீரிஸ்க்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ டேட்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலைலேருந்து செவன்த் ஏப்ரல் வரைக்கும் நம்ம Oppo F twenty nine series எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்குமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ராஃபில் ஆக்டிவிட்டி இப்போ கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அதில் கண்டக்ட் பண்ணி அதில் டாப்பாக வர்ற கஸ்டமர்ஸ்க்கு பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ்க்கு ஹேர் ட்ரையர் வந்து பெனிஃபிட்டாக கொடுத்துருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லை, ரெனோ தேர்ட்டீனில் பெரிய கிஃப்ட் என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருந்தோம் பைக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெனோ தேர்ட்டின் மொபைல் வந்து நம்ம ஒன்று ரிவார்டாக கொடுத்துருந்தோம். ஸோ இந்த தடவையும் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு customer F twenty nine series வாங்குறாங்க அப்படின்னா அவங்க ராஃபில் ப்ளே பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு F twenty nine one twenty eight G B win பண்ணுறாங்க சான்ஸுமே அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கஸ்டமர் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதை விட பெரிய ரிவார்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பல்சரோட என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பைக்குமே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு லக்கி கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த ரிவார்ட்ஸ் கேட்டகரிலாம் பார்த்துட்டோம் அப்படின்னா கான்டெஸ்ட் வந்து பார்த்துட்டோம்னா எஃப் டுவெண்ட்டி நைன் சீரிஸில் ஹண்ட்ரட் நம்பர்ஸ்க்கு மேலே டார்கெட் இருக்க ஷாப்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம்னா எம்பரர் கேட்டகரியில் வந்து ரன் பண்ணுவீங்க. அண்ட் எஃப் டுவெண்ட்டி சீரிஸோட டார்கெட் ஃபிஃப்டி ஃபைவ் நம்பர்ஸ்க்கு equal and ninety nine numbers வரை இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாருமே கிங் கேட்டகரியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. அண்ட் எஃப் டுவெண்ட்டி நைன் சீரிஸோட target thirty five to fifty four நம்பர்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாருமே பிரின்ஸ் கேட்டகரியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. அண்ட் லாஸ்ட்டாக பார்த்துட்டோம்னா எஃப் டுவெண்ட்டி சீரிஸோட target twenty to thirty four இருக்குது அப்படின்னா உங்களோட கேட்டகரி பார்த்தோம்னா சாம்பியன் கேட்டகரி. ஸோ இந்த நாலு கேட்டகரியிலுமே நம்ம வந்து கான்டெஸ்ட் ரன் பண்ண போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லை, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ டேஸ்க்கு நமக்கு இந்த ஓவரால் கான்டெஸ்ட் வந்துமே ரன் ஆகும். சரிங்களா?
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.